எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து ராகு கேது பெயர்ச்சி 2017 அதை பற்றி சொல்லிகிட்ருக்கேன். அந்த வீடியோவுடைய கண்டினியூஷன் வீடியோ இது. போன வீடியோவில் வந்து நான் மிதுன ராசி வரைக்கும் சொல்லியிருந்தேன். இப்போது கடகராசிக்கு சொல்கிறேன். கடகத்துக்கு உங்களுக்கு ராசிலேயே வராரு ராகு, சிம்மத்திலேருந்து ரிவர்ஸில். ஸோ ஜென்மத்திலேயே ராகு, அப்புறம் ஏழாம் இடத்துல கேது. ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். மனைவியுடைய உடல்நிலை பாதிக்கும், மனைவியோட அடிக்கடி தகராறு. ஏழில் கேது இருந்தாருன்னா தண்ணியில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏரி, குளம், கிணறு இந்த மாதிரி இடத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன தான் உங்களுக்கு ஸ்விம்மிங் தெரிஞ்சிருந்தாலும் கால் தவறி விடுறதுக்கு, அதனால் அடிபடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரொம்ப உடம்பு வந்து சோம்பலாகவே இருக்கும். தேவையில்லாத அலைச்சல்களை இந்த கேது ஏழாம் இடத்துல இருக்கிறவர் செய்வார். ராகு உங்களுடைய ராசியிலேயே வராரு. அதனால் ராகு ராசியிலேயே வந்தால் உங்களுக்கு, உங்களுடைய பெற்றோர்களுக்கு உடல்நிலை பாதிப்பு, உங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு, பலவிதமான கஷ்டங்களும் நஷ்டத்தையும் கொடுப்பார் இந்த ராசியிலேயே இருக்கிற ராகு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வந்து சிம்ம ராசியில் இருந்தார் ராகு. நான் சிம்ம ராசி தான். அதை சமாளிக்கிறதுக்கு நமக்கு வழி தெரிந்தால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நான் இந்த வீடியோ கடைசியில் தான் பரிகாரத்தை சொல்லுவேன். ஒரு ஒரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு என்ன சொல்கிறேன்னு கேட்டுட்டு அதை செஞ்சீங்கன்னாவே பயப்பட வேண்டாம். அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு வந்து 12ஆம் இடம் அப்படின்னு சொல்கிற விரயஸ்தானத்துக்கு வராரு ராகு. 6ஆம் இடம் அப்படின்னு சொல்கிற ரோக சத்ருஸ்தானத்தில் கேது உட்கார்றார். இப்போது 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் வர்றதுனால பணம் டெஃபினட்டாக நஷ்டமாகும். என்னதான் நீங்கள் சேர்த்து வைக்கணும்னு பார்த்தீங்கன்னாலும் பணம் நஷ்டமாகும். உங்களுடைய சக்திக்கு மீறிய செயல்களை வாக்கு கொடுத்துட்டோமேன்றதுக்காக கஷ்டப்பட்டு செய்வீங்க. அதனாலையும் பண பிரச்சனைகள் இருக்கும். மனைவி உடைய தேக ஆரோக்கியம் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும்.
கூட உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் கருத்து வேறுபாடு இருக்கும். ஸோ தூக்கம் கெடும். இந்த மாதிரி பிரச்சனைகளை 12ஆம் இடத்துல இருக்கிற ராகு செய்கிறார். அதே நேரம் 6ஆம் இடம் கேது 6ஆம் இடத்துல இருந்தால் எதிரி ஸ்தானம் இல்லையா, ரோக சத்ருஸ்தானம். ரோகம்னா வியாதி, சத்ருன்னா எதிரி. ஸோ எதிரிகளையெல்லாம் நீங்கள் ஈஸியாக வெற்றி கொள்வீங்க. உடம்புல உங்களுக்கு தெரியாமல் இருந்த ஆர் தெரிஞ்சு வாட்டிக்கிட்டு இருந்த வியாதிகள் எல்லாம் காணாமல் போகும். நல்ல லாபம், எதில் பணம் போட்டாலும் லாபம். அங்கே ராகு 12ல் உங்களை நஷ்டம் பண்ண வைக்கிறாருன்னா உங்கள் கையில் பணம் இருந்தால் தானே நஷ்டம் பண்ண முடியும். அதை கேது லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல ஞானத்தை கொடுப்பார். நிறைய விஷயங்கள் கற்றுக்குவீங்க. உங்களுக்கும் வயிற்று கோளாறு, சாப்பிட்ற சாப்பாடு டைஜஷன் ஆகாமல் போகிற பிரச்சனைகள் இருந்தாலும் கேது இவ்வளோ நாள் நீங்கள் பட்டிருந்த கடனை எல்லாம் அடைச்சிருவார். கடனெல்லாம் அழியும். ஸோ சிம்ம ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி டிசம்பர் 19 வரைக்கும் இருக்குது. அதுக்கு அப்புறமா நல்ல நிலைமை, நல்ல யோகம் இருக்கும். ஆனால் வந்து குரு வந்து இப்போ சிம்மத்துக்கு தனஸ்தானத்தில் இருந்த குரு இவ்வளோ நாள் செப்டம்பர் 2ஆம் தேதி 3ஆம் இடத்துக்கு போகிறார். அது நல்லதில்லை. அதுக்கும் பரிகாரம் கடைசியில் சொல்கிறேன். அடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு ராகு வந்து 11ஆம் இடத்துலையும் கேது வந்து 5ஆம் இடத்துலையும் வரார். 11ஆம் இடம் லாபஸ்தானம். ஸோ லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்றதுனால பணம் வந்து பல வழியிலையும் வரும். நகை நட்டு, பொன் பொருள், ஆபரணம், மணி மணி எல்லாத்தையும் வாங்கி குவிப்பீங்க. தெய்வ பக்தி மேலோங்கும். உடம்புல வியாதிகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் நீங்கும். இப்படி நிறைய நல்ல விஷயங்களை ராகு 11ஆம் இடத்துல கொடுக்குறார். ஆனால் கேது 5ஆம் இடத்துல இருந்தால் நீங்கள் ஆணாக இருந்தால் உங்கள் மனைவிக்கு கர்ப்பம் தரிப்பதில் பிரச்சனைகள், பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவருக்கு அஜீரண கோளாறு, வாயு தொல்லை, வயிற்றில் ப்ராப்ளம், அல்சர் போன்ற வியாதிகளை கேது 5ஆம் இடத்துல தருவார். நல்லா இன்டெலிஜென்ஸ், நிறைய அறிவு, நிறைய விஷயங்களை கற்றுக்குவீங்க. அதே மாதிரி முடிவெடுக்கிறதுக்கு இவ்வளோ நாள் திணறிக்கிட்டு இருந்த விஷயங்களை எல்லாம் கூட ரொம்ப ஸ்மார்ட்டான டிசிஷன்ஸ் இந்த முறை எடுப்பீங்க. ஸோ கன்னி ராசிக்கு இந்த 19/12 டிசம்பர் 19 சனி பெயர்ச்சி ஆனவுடனே என்ன ஆகுதுன்னா அர்த்தாஷ்டம சனியில் வந்து நிற்பீங்க. ஏன்னா கன்னியிலேருந்து 4ஆம் இடம்தான் தனுசு. ஸோ அர்த்தாஷ்டம சனி வரும். அதுக்கு பரிகாரம் இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன். அடுத்து துலா ராசி. துலா ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு, 4ஆம் இடத்துல கேது. இந்த ராசிக்காரங்களுக்கும் ராகுவும் நல்லவர் இல்லை, கேதுவும் நல்லவர் இல்லை இந்த பெயர்ச்சியில். ஸோ 10ஆம் இடத்துல ராகு வந்தால் நம்மளுடைய சொத்தை பாதுகாக்க ரொம்ப கஷ்டப்படணும், கைமாறி போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஸோ வேலைக்கு போனீங்கன்னா விருப்பமற்ற வேலை, விருப்பமே இல்லாத ஒரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபரு, இந்த மாதிரி பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் 10ஆம் இடத்துல ராகு வந்தால் ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை இதெல்லாம் செஞ்சு எப்பயோ செஞ்சிருந்தாலும் அது வேலை செய்யாமல் இருந்தால் இப்போ உங்களுக்கு வேலை செய்யும். உங்கள் உடல் நலம் பாதிப்பதற்கு அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். அதே நேரத்தில் ஆன்மீக நாட்டம் மேலோங்கும். கோயில் குளத்துக்கு போகணும். ஏன்னா மனுஷனுக்கு கஷ்டம் வந்தால் தானே சாமியை நினைக்கிறான். அதனால் கோயில் குளத்துக்கு போகணும்னு தோணும். காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போக வழிவகுப்பார் ராகு 10ல். இதே கேது 4ஆம் இடத்துல என்ன பண்ணுறாருன்னா தேவையில்லாத பயம், தேவையில்லாத சந்தேகம், இதனால் குடும்பத்தில் பிரச்சனைகள் இதையெல்லாம் ஏற்படுத்துவார். ஷேர் மார்க்கெட்டு உங்களுக்கு ஒத்து வராத ஒரு விஷயம். அப்புறம் நெருப்புனால கண்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வயிறு மற்றும் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளும் உடம்புல இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு ஹெல்த் செக்கப் போய் செக் பண்ணுறது நல்லது. விருச்சிக ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்கு ஏற்கனவே வந்து இவங்க வந்து 7.5 சனியில் இருக்காங்க. துலா ராசிக்கு இப்போ 12/9 19 டிசம்பரோட 7.5 சனி முடிஞ்சிடும். அவங்களுக்கு பிரச்சனையே வந்து குரு ஏன்னா வந்து மாறுவார், ராசிலே வந்து உட்காருவார். குரு ஜென்ம குருவும் துலாக்கு, அப்புறம் ராகு கேது தான். சனீஸ்வரர் நல்லவராயிடுவார். ஆனால் விருச்சிகத்துக்கு அவங்க ஏற்கனவே 7.5 சனியில் இருக்கீங்க. இந்த ராகு 9ஆம் இடத்துலையும் கேது 3ஆம் இடத்துலையும் வரார். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து 12ஆம் இடம் அப்படின்னு சொல்கிற, ஆமாம், உங்கள் விருச்சிகத்துக்கு முன் ராசி தான் துலாம். அந்த இடத்துல குரு உட்கார்றார். 12ஆம் இடத்துல குரு வந்து உட்காருவார். செப்டம்பரில் விரயத்தை ஏற்படுத்துவார். ஸோ வீண் விரயம், ரொம்ப ஏழ்மையான நிலைமையை உணர்வீங்க இந்த ராகு கேது டிரான்சிட் ஆன உடனே. ஆனால் பயப்பட வேண்டாம், ஏன்னா கேது சப்போர்ட்டிவாக இருக்கார். ஸோ குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போக வைப்பார் ராகு. அதாவது வேலை விஷயமாக வெளிநாட்டுக்கு போகலாம். அப்புறம் உங்களிடம் வேணும்னே வந்து கெட்டவர்கள் உங்களிடம் நட்பு கொள்வாங்க. கூடா நட்பு, கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்றது ஔவை சொன்ன வாக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, இந்த நேரத்தில் அந்த மாதிரி நட்பு வரும். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொஞ்சமாவது அதை ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? பாவ காரியங்களை செய்கிறதுக்கு மனசு கொஞ்சம் கூட யோசிக்காது இந்த பீரியடில். அப்புறம் இவ்வளவு நாள் எந்த மதத்தில் இருந்தீங்களோ அந்த மதத்தை விட்டுட்டு பிற மதத்தை போற்றி பிற மத கோயில்களுக்கு செல்ல ஆரம்பிப்பீங்க. ராகு 9ல் இருந்தால் இதெல்லாம் நடக்கும். அப்புறம் ராகு 9ல் இருந்தால் அப்பா, அம்மா மற்றும் சகோதரர் 3 பேருக்குமே ஆகாது. ஸோ ஆகாதுன்னாக்கா அவங்க அவங்களுடைய உடல் நலத்தையும் பார்த்துக்கணும். அவங்க வண்டி வாகனத்தில் போகும்போதும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். 3ஆம் இடம் கேது, 3 நல்ல ஒரு பொசிஷன் கேது. ஸோ நீங்கள் எதை எடுத்தாலும் வெற்றி. எதிரிகளுடைய பிரச்சனைகளையெல்லாம் வந்து சமாளித்து எதிரிகளுடைய பணம் கூட உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தனம் வந்து பணம் மேன்மேலும் கொட்டி கொண்டே இருக்கும். பேரு, புகழ், செல்வாக்கு, மகாராஜன் மாதிரி, ஒரு மகாராஜா ராஜா மாதிரி வாழ்றான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையை கேது கொடுப்பார். ஸோ விருச்சிக ராசிக்காரவங்க பிரீத்தி செய்யணும்னா குருவுக்கும் பிரீத்தி செய்யணும், சனீஸ்வரருக்கும் பிரீத்தி செய்யணும், ராகுவுக்கும் பிரீத்தி செய்யணும். கடைசியில் சொல்லுவேன். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு முதல் 2.5 வருட சனி முடிஞ்சிடும். டிசம்பரில் நடுப்பகுதியில் வந்து உட்காருவார். உங்கள் ராசிலேயே உட்காருவார். எப்போவுமே சனீஸ்வரர் எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசிக்காரவங்களுக்கு தான் அதிகமாக கெடுபலன்களை கொடுப்பார். இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கிற ராசிக்கு அவ்வளோவா தொல்லை பண்ண மாட்டார். ஸோ நீங்கள் எதையுமே ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து செய்யணும். வண்டி வாகனத்தில் கிளம்பும்போது ஜாக்கிரதையாக பொறுமையாக போகணும். அப்புறம் வந்து இப்போ ராகுக்கு இது வேற, 8ஆம் இடத்துல ராகுவும் அட்டம ராகு, அஷ்டம்னா உயிரை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல ராகு வராருன்னா மரண பயத்தை கொடுப்பார். செத்து போயிடுவோமோ அப்படின்ற மாதிரி எப்போ பார்த்தாலும் அந்த தலையில் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம், நோய் தலை தூக்கி ஆடும், உடம்புல வியாதிகள். அப்புறம் வந்து கோர்ட்டு கேஸுன்னு போனால் நீங்கள் தான் அசிங்கப்படுவீங்க, ஏன்னா தோல்வியை தான் சந்திக்க நேரும். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், நகை களவு போகும். ஸோ நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக வீட்டில் நகையை வைக்காமல் கொண்டு போய் பேங்க்கில் ஏதாவது லாக்கரை ஓப்பன் பண்ணி லாக்கரில் சேர்த்து வைக்கிறது, பத்திரப்படுத்தி வைக்கிறது நல்லது. களவு போகணும்னா திருடிட்டு தான் போகணும்னு அர்த்தம் கிடையாது, அது காணாமல் கூட போகலாம். மோதிரம், இப்போ நான் ஒரு மோதிரத்தை தொலைச்சிட்டேன் ராமேஸ்வரத்தில் குளிக்கும்போது கடலில், கை லூஸாக இருந்தது, விரல் போயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ நகை உங்ககிட்ட இருந்து போகணும். ஸோ அப்புறம் விருப்பமற்ற இடத்துல வேலை, உங்களுக்கு பிடிக்காத ஊருக்கு போவீங்க, உங்களுக்கு பிடிக்காத வேலையை செய்வீங்க. இந்த மாதிரி விஷயங்களை 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கிற ராகு செய்வார். 2ஆம் இடத்துல கேது, 2ஆம் இடம் வாக்கையும் குறிக்கும். அங்கே ஒரு சர்ப்பம் அப்படி இருக்கிற வந்து உக்காடுறதுனால வாயிலையும் நாக்குலையும் புண்ணு ஏற்படும். ஸோ சாப்பிட்றது ரொம்ப காரமான உணவுப் பொருட்களை சாப்பிடாம உங்களுக்கு எது ஒத்துக்குதோ அதை மட்டும் சாப்பிடணும். நாக்கையும் கண்ட்ரோல் பண்ண மாட்டீங்க, அதனால் பலருடன் பகை. அப்புறம் சாப்பாடு வேலைக்கு சாப்பாடு கிடைக்காமையும் பண்ணுவார் இந்த கேது. தனுசு ராசி இந்த டிரான்சிட்லேயே ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு ராசி. அடுத்து மகர ராசி. மகரத்துக்கு வந்து 7ஆம் இடத்துல ராகு வரார், 1ஆம் இடத்துல கேது வரார். உங்கள் ராசியிலேயே கேது வந்து உக்கார்றார். அப்படி உங்கள் ராசியிலேயே கேது வந்து உக்கார்றாருன்னா வீண் கவலைகளை கொடுப்பார். அதுவும் நீங்கள் பொண்ணாக இருந்தால் சமைக்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தீயால் கண்டம் இருக்குது. உங்கள் ராசியிலேயே வந்து கேது ஞானகாரகன் உட்கார்றதுனால ஞானம், பக்தி இதையெல்லாம் வந்து உங்களுக்கு இன்னும் அதிகப்படுத்துவார். மகர ராசிக்காரவங்களுக்கு சகோதரர்களிடம் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார் இந்த ஜென்மத்தில் இருக்கிற கேது.
ஏழாம் இடம் வந்து ராகு. ஏழாம் இடம் மனைவியை குறிக்கும். அதனால் மனைவி உடைய உடல்நிலை கெடும். ஏழாம் இடம் ராகு தீராத அவமானத்தை ஏற்படுத்துவார். பலவிதமான துன்பங்கள். அப்புறம் உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒருத்தர், அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், அவங்க உங்களை விட்டு திடீர்னு பிரிஞ்சு போயிடுவாங்க. அந்த பிரிஞ்சு போகிறதுனால சோகம், மனக்கவலை இதெல்லாம் இருக்கும். அப்புறம் மகரத்துக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது வேற, டிசம்பர் 19, 2017லேருந்து. ஸோ நீங்கள் வந்து சனீஸ்வரருக்கும் பிரீத்தி பண்ணணும். குரு 10ஆம் இடத்துக்கு வரார், 10ல் குரு பேரை கெடுத்துருவார். ஸோ குருவுக்கும் பிரீத்தி பண்ணணும். அப்புறம் ராகு கேது ரெண்டு பேருக்குமே பிரீத்தி பண்ணணும். மொத்தம் எல்லாத்துக்கும் பிரீத்தி பண்ண வேண்டிய ஒரு ராசி மகர ராசி. இதுவும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு ராசி. இப்போ அடுத்து கும்பம் மீனம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதே மாதிரி அடுத்த வீடியோவில் பரிகாரங்களும் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். Please do take care.